நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்னும் நல்லா சௌக்கியமாக இருக்கணும்னா நான் இப்போ வந்து ஸ்ரீமடம் வந்திருக்கேன் விஷ்ணுமாயாவை பார்க்கறதுக்காக. நீங்களும் மாதம் மாதம் எங்கள் விஷ்ணுமாயா டெம்பிளில் ஸ்ரீமடத்தில் பெருசாக யாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் வந்த யாகம் வந்து சத்ரு சம்ஹார யாகத்தை பார்த்தேன். சான்ஸே இல்லை. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பண்ணுறதுக்கே அதை தொடுறதுக்கே பயப்படுவாங்க. அதை ரொம்ப சுலபமாக ஈஸியாக ராம்ஜி பண்ணிட்டாங்க. அது வந்து கண்கொள்ளா காட்சி. இந்த மாதிரி நீங்கள் யாகத்தை மாதம் மாதம் பார்க்கணுன்னா ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் ஸ்ரீமடம் வந்தீங்கன்னா ஜெகஜோதியாக பார்த்து விஷ்ணு மாயாவோட அருளை பெறலாம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி ரூபகலம்னு சொல்லிட்டு கேரளாவில் பெருசாக பண்ணுவாங்க. அது விஷ்ணு மாயா வந்து குளிர வைப்பாங்க. அவரை வந்து குளிர வச்ச குளிர வைக்க நம்மளை அவர் பயங்கர சந்தோஷமாக பிளெஸிங்ஸ் பண்ணுவார். ஸோ நீங்கள் யாரும் மறக்காதீங்க.
அந்த நிகழ்ச்சியை நம்ம இங்கே பண்ணுறோம், போரூரில் சரிதா,
சரிதா சரிதா கல்யாண மண்டபத்தில் பண்ணுறாங்க. மறக்காமல் டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
டிசம்பர் பத்தொம்போது.
டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி எல்லாரும் வாங்க, அருளை பெறுங்க. நன்றி.